சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, கூடுதலா ஒரு நாள் திங்கக்கிழமையும் லீவு வேணும். பங்குனி உத்திரத்துக்கு நாங்க குலதெய்வ கோயிலுக்கு போறோம், கெடா வெட்டுன்னு லீவு கேட்டிருக்கோம். இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாளை கல்யாண விரத நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம கும்பிடுற சாமியில நிறைய பேருக்கு அன்னைக்கு தான் கல்யாணம் நடந்துச்சாம். முருகருக்கும் தெய்வானைக்கும் அன்னைக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கு. சிவனுக்கும் பார்வதிக்கும் கூட பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கு. அதனால அது ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, குலதெய்வ கோயில்ல என்ன இருக்கு அப்படின்னா, எதுக்கும் ஒரு நாலு பேர் வேணும்ப்பா, நல்லதோ கெட்டதோ நாலு பேர் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேரும் குலதெய்வ கோயில்ல தான் இருப்பாங்க. நம்ம ஏதாவது பணி நிமித்தமா ரொம்ப சங்கடப்பட்டிருப்போம், ஒரே ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். அப்ப அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம், இல்ல அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம், இல்ல ஏதோ ஒரு நண்பருக்கோ தோழிக்கோ ஃபோன் பண்ணி பேசினா நிம்மதியா இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த நிம்மதி அங்க இருக்கும். வாழ்க்கையில நம்ம எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம் தெரியுமா? வருஷம் முழுக்க பொருளாதாரத்தை உயர்த்தணும், பணம் சேர்க்கணும், புகழ் கூட்டணும் அப்படின்னு எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே வேகமா போய்கிட்டே இருக்கோம்ல, அந்த வேகத்துல இருந்து நம்மளை நாம நிதானப்படுத்திக்கிற ஒரு இடமா ஒரு சூழலா அந்த குலதெய்வ கோயில் இருக்கும். ஏன் ஆனா இந்த குலதெய்வ கோயிலுங்கிறது பெரிய அவதாரம்லாம் கிடையாது. நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் இருக்கிற இடம் தான் அந்த குலதெய்வ கோயில். அங்க போய் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்க போறீங்கன்னு வைங்களேன், நீங்க இன்னதான் கேட்க வர போறீங்க அப்படின்னு தெரிஞ்சு பேரன் வருவான், பேத்தி வருவான், இன்ன கேட்க வருவான், இன்ன கேட்க வருவான்னு தெரிஞ்சு குலதெய்வம் அதை எடுத்து வச்சுக்கிட்டு நிற்பாங்க. நீங்க போய் வாங்கிட்டு வந்துடலாம். எல்லாருக்கும் உங்களுடைய குலதெய்வம் நீங்க கேட்டதை எடுத்து வச்சு கொடுக்கறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி.